நன்கு மழை பெஞ்சிருக்கு. பரவாயில்லாமல் தமிழ்நாடு முழுவதும் தஞ்சை டெல்டா பகுதிகள், அந்த பக்கத்தில் சிவகங்கை மாவட்டம், மதுரை, கோயம்புத்தூர் அப்படின்னு கிட்டத்தட்ட பரவலாக எல்லா ஊர்கள்லையும் மழை பெஞ்சிருக்கு. இப்போ நம்ம பக்கங்கள் எல்லாம் மழை விட்டுருச்சு. டெல்டா பகுதிகள், அதுக்கப்புறம் சிவகங்கை மாவட்டம், அந்த பக்கம் மதுரை, திருச்சி, இதிலெல்லாம் கொஞ்சம் மழை விட்டுருக்கு. சென்னையில் தொடங்கியது மழை. இப்போ சென்னையில் தொடங்கிய மழை எப்பொழுதுமே சென்னை மட்டும் புயலாக இருந்தாலும் பேசு பொருளாகும், மழையாக இருந்தாலும் பேசு பொருளாகும், கூட்டம் கூடுனாலும் பேசு பொருளாகும். எல்லாமே சென்னை அப்படின்னாவே பேசு பொருளாகிறது தான் நம்ம சென்னை. இப்போ நம்ம மழையில் ஒவ்வொரு வருஷமும் நம்ம எவ்வளவு பாதிப்புகளை சந்திப்போமோ அதே பாதிப்புகளை தான் நாம் சந்திப்போம். ஒவ்வொரு முறையும் நம்ம வாக்களிப்போம். யார் யாருக்கு ஓட்டு போடுவோம்? நம்ம ஓட்டு போடுறது வழக்கமாக திமுக, அதிமுக மாறி மாறி ஓட்டு போடுவோம். இது வரைக்கும் அதிமுக என்ன செஞ்சிச்சு அப்படின்னு கேள்வியை கேட்போம். அதுக்கப்புறம் இப்போ திமுக என்ன செஞ்சிச்சு அப்படிங்கிற கேள்வியை கேட்போம். அதற்கப்புறம் மாறி மாறி அதிமுக திமுகவை கேள்வி கேட்கும், திமுக அதிமுக கேள்வி கேட்கும். ஏன் தண்ணி எங்கே, ஏன் தண்ணி எங்கே, ஏன் தண்ணி எங்கே போச்சு, ஏன் தண்ணி எங்கே போச்சு அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிப்பாங்க. இப்போ இதுதான் நம்மளுடைய நிலைமை. தொடர்ந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒரு பத்து ஆண்டுகள் ஆட்சி அமைத்தது. அந்த பத்து ஆண்டுகால ஆட்சியில் அவங்க இந்த மழைநீர் வடிகால் வாரியத்திற்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டோம்னா அதுதான் இல்லை. பல காணொலிகளை நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய கனடாவிலையும் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன், அமெரிக்காவிலையும் பதிவு பண்ணியிருக்கிறேன். அந்த சாலைகள் எல்லாம் ரொம்ப மேடாக இருக்கும். அந்த சாலைகள்லாம் மேடாக இருக்கும், இப்படி தான் இருக்கும். அந்த அந்த அதனுடைய சாலை வந்து இப்படி மேடாக, அப்படியே மேடாக செங்குத்தாக இருக்கும். இப்போ இதில் தண்ணி வந்து ரெண்டு பக்கமும் வடிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். எவ்வளோ பெரிய மழை பெஞ்சாலும், இப்போ நேற்று முழுவதும், இப்போ நான் அமெரிக்காவில் என்சியில் இருக்கேன், நேற்று முழுவதும் சரியான மழை. ஆனால் இன்னும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இப்போ தான் விட்டுருக்கு. ஆனால் எங்கே பார்த்தாலும் ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு மழை மழை பெஞ்ச சாரலை கூட காணும், ஈரத்தை கூட காணும். அந்த அளவிற்கு அந்த ரோடை வந்து செங்குத்தாக இப்படி போடுறாங்க. அப்போ இந்த ரோடு செங்குத்தாக போடும்போது மழைநீர் வந்து எப்பொழுதுமே இப்படியே வடிஞ்சு போயிடுது. எல்லா இடங்களிலும் அவங்க நம்ம ஊரில் சொன்னாங்கல்ல, இந்த வடிகால் வாரியம், அந்த வடிகால் வாரியம் டிரைனேஜ் சிஸ்டம், இது எல்லா இடங்களையும் போட்டிருப்பாங்க. தெருக்கள்லையும் போட்டிருப்பாங்க, சாலை ஓரங்களில் போட்டிருப்பாங்க, தெ தெருக்களில் குடியிருப்பு வளாகங்களில் போட்டிருப்பாங்க. அதற்கப்புறம் இந்த சர்வீஸ் செக்டாரில் இருக்கக்கூடிய ரோடுகளில் போட்டிருப்பாங்க. எல்லா இடங்களிலும் இருக்கும். இப்போ கனடா, ஆஸ்திரேலியாவிலலாம் மழை வந்ததுன்னா மழை வந்த மாதிரியே இருக்காது. அதற்கப்புறம் நம்ம கிரிக்கெட் விளாண்டுருப்போம், பயங்கர மழை பெய்யும், பெரிய மழையாக இருக்கும், அடித்து ஊற்றும். கடைசியில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தா எல்லாம் ட்ரையாக இருக்கும். இதுதான் நம்ம பல முறை விழிப்புணர்வுகளுக்காக நம்ம காணொலி பதிவு பண்ணியிருக்கிறோம். இப்போ சென்னையில் எந்தெந்த இடத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, சென்னையில் எங்கெங்கே, இப்போ நான் அமெரிக்காவில் இருக்கிறேன் பாஸ், எனக்கு இங்கே மழை வருது, இப்போ மழை இல்லை.
சென்னையில் எங்கெங்கே என்னென்ன மழை வந்திருக்குது அப்படிங்கிறத நாம் ஒரு கண்ணோட்டத்தோடு நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் சென்னையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி விளாசுவோம். இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே அதிக பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய இடங்கள் நம்ம தாம்பரத்திலேருந்து ஆரம்பிப்போம். இந்த தாம்பரத்திலிருந்து நீங்கள் எப்போவுமே மழை நீர் மழை தண்ணி படாத பாடு படுத்தும். இந்த மழை தண்ணீர் படாத பாடு படுத்துகிற தாம்பரத்திலிருந்து நமக்கு சென்னை நம்ம கிண்டியில் ஒரு ஜிடி ரோடு, ஜிடி ரோடா அது ஜிஎஸ்டி ரோடா? ஜிடி ரோடுன்னு தான் நினைக்கிறேன். அந்த அந்த ஜிடி ரோடு ரொம்ப மிக முக்கியமான பிரதானமான ஒரு சாலை. இரண்டு மூன்று வாரத்துக்கு முன்னாடி தான் ரோடு போட்டிருக்கிறாங்க. இரண்டு மூன்று வாரத்துக்கு முன்னாடி ரோடு போட்டிருக்கிறாங்க கிண்டியில் அந்த ஆலந்தூர் ரோட்டில். இரண்டு மூன்று வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் எல்லா செய்திகள்லையும் பார்க்கலாம். இரண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி ரோடு போட்டிருக்கிறாங்க திமுகவினுடைய ஆட்சியில். நான் வந்து திமுக ஆட்சியை மட்டும் விமர்சனம் பண் பண் பண்ணணும்னு விரும்பலை, பொதுவாக நம்ம பேசுகிறோம். இப்போது இந்த ரெண்டு மூன்று வாரத்திற்கு முன்னாடி போட்ட ரோடு இந்த ஜிடி ரோட்டில், இந்த ஜிடி ரோடு வந்து கத்திப்பாரா ஜங்ஷனு, அங்கேருந்து அப்படியே நீங்கள் ஆலந்தூர் இப்படியே போகும். இப்படியே போகிற இந்த ரோட்டில் ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி போட்ட அந்த மிக முக்கியமான சாலையில் ரோட்டையே காணோம். அதில் இருக்கக்கூடிய நீங்கள் போட்ட தார் ரோடு, ஜல்லி எதையுமே காணோம். தார் ஜல்லி எதையுமே காணோம். எல்லாம் சின்ன வினமாகி போய் குண்டும் குழியுமா கிடக்கு. இது போட்டது ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி போட்ட புதிய சாலை. அப்போ புதிய சாலை எப்படி இருக்கு? ஆ, புதிய சாலை பொத்துக்கிட்டு போயிடுச்சு. வேற ஏதாவது அசிங்கமாக தான் சொல்லணும் போல. புதிய சாலை பொத்துக்கிட்டு போயிடுச்சு. எப்படி பொத்துக்கிட்டு போயிடுச்சு? கல்லு காணோம், மண்ணை காணோம், சல்லியை காணோம், தாரை காணோம், எதையுமே காணோம். கடைசியில் நடுவில் ஒரு பக்கத்தை காண மாதிரி ரோட்டை காணோம். அந்த ரோடு காணோம். அப்போ யாரப்பா இதெல்லாம் பார்க்குற வேலை பார்க்க? பொதுப்பணித்துறை யாரப்பா? புடிங்க. பொதுப்பணித்துறை யார்? போக்குவரத்து துறை யார்? புடிங்க. அப்போ என்ன சாலை போட்டீங்க? எவங்கிட்ட கொடுத்தீங்க கான்ட்ராக்டு? என்ன நடந்துச்சு? இதை பாருங்க. இரண்டு மூன்று வாரத்திற்கு முன்னாடி போட்ட சாலையை காணோம். இது கிண்டி ஆலந்தூரில் நடந்த வரலாற்று சம்பவம். இது திமுக ஆட்சி எவ்வளோ பெரிய பிரகாசமாக இருக்குது. இந்த அறிவு திருவிழா எழுபத்தி அஞ்சு நடத்துறதுனுடைய அடேங்கப்பா எவ்வளவு பெரிய உங்களுடைய வளர்ச்சியை பாருங்க. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய கட்டமைப்பு இல்லைன்னா வெளிநாடு கூட தானே பாஸ் பேசுகிறீங்க. நீங்கள் அங்கே உட்காந்துக்கிட்டு ராக்கெட்லாம் விட்றீங்க, நிலாவுக்கு நிலாவுக்கு வாக்கெ ராக்கெட் விட்றீங்க. அமெரிக்கா கூட விடலை, நீங்கள் விட்றீங்க. ஆ சந்திரானில் சந்திரயான் அப்படின்னு ஒன்றை ஒன்றை விட்டு நாங்கள் உலக சாதனையெல்லாம் படைக்கிறீங்க.
உலக அரசியல் பேசுகிறீங்க, அமெரிக்காவுக்கு ஈடு இணையாக நம்ம இந்தியாவை பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் ரோடு போடுங்கடான்னா ஒட்டுமொத்தமாக அயோக்கியத்தனம் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் நாங்கள் வெளிநாட்டில் வேறு மாதிரிங்க, நாங்கள் அப்படி. என்னங்க இது? உட்காந்து அவ்வளோ பேர் பேசுகிறான். உலக அரசியலை உட்காந்து டிவி விவாத நிகழ்ச்சிகள்ல ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு உலக விவாதங்களில் பேசிகிட்டு இருக்கிறான். ஆனால் உள்ளூரில் சாலை, நம்ம வீட்டுக்கு முன்னாடி போட்டிருக்க சாலை வந்து காணோம், ரோடு போட்டிருக்கிறான் காணோம், குண்டும் குழியுமா கிடக்கு, போகிறவங்க எல்லாம் விழுகிறானுங்க. என்னத்தை சொல்கிறது? அப்புறம் அப்படியே நீங்கள் எம்எம்டிக்கு போங்க. எம்எம்டியில் வரலாறு காணாத அளவிற்கு எப்பவுமே தண்ணி கிடக்கும். இப்போ நம்ம கிண்டியில், கிண்டி ஆலந்தூர் அந்த சாலையில் ஜிடி ரோடில் ஜிடி ரோடை காணோம். ஜிடி ரோடு எங்கப்பா காணோம், தேடுங்க ஜிடி ரோடை, ஜிடி ரோடை காணுமே அப்படின்னு நம்ம தேடுறோம். அதுக்கப்புறம் அப்படியே இங்கேருந்து நேராக போய் எம்எம்டி போனோம்னா அடேங்கப்பா, எம்எம்டியில் இருக்கக்கூடிய தண்ணி அடித்து மேலே ஏறி போய் கிடக்கு. எம்எம்டியில் தண்ணி. இங்கே சாலையில் போக்குவரத்து நெரிசல் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல. போக இந்த பக்கம் போக முடியல, அந்த பக்கம் வர முடியல. இவனுங்க நம்ம ஆளுங்க இன்றைய காலங்கள்லையும் இன்றைய காலங்கள்லையும் நம்ம ஆளுங்க என்னமோ அந்த ஒரு இருபது இருபது கற்காலங்களில் கக்கூசு போகிறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு டப்பா எடுத்துகிட்டு வாளி எடுத்துக்கிட்டு ஊற்றிக்கிட்டு இருந்த மாதிரி அந்த காலங்களில் கொட்டாச்சி எடுத்து ஊற்றிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் காலம் கொஞ்சம் மாறிச்சு. அந்த மாதிரி இவ்வளோண்டு பெரிய டப்பாவில் அள்ளி ஊற்றிக்கிட்டு இருக்கிறான். அதற்கப்புறம் நம்ம கிராமப்புறங்களில் ஒரு சின்ன ஒரு மோட்ரு ஒன்று வச்சு தண்ணி எடுப்போம். அதுவும் நாங்கள் விளையாடுற காலங்கள்ல எல்லாம் சின்ன வயசில் விளையாடும் போது அந்த மோட்ரு ரொம்ப பிடிக்கும். அந்த மோட்டரில் வச்சு தண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறான். இவன் எப்போ தண்ணியை எடுத்து, இவன் எப்போ தண்ணியை பிடிச்சி, இவன் எப்போ அள்ளி ஊற்றி, அதாவது கடலில் கச்சா எண்ணெய் கலந்த போதே இவங்க வா வாளியால் அள்ளி ஊற்றி டிஜிட்டல் இந்தியாவானவனுங்க. நம்ம இதெல்லாம் சொல்ல வேணும். அப்போது அந்த போக்குவரத்து நெரிசல் பெரிய நெரிசல். இப்போ இந்த எம்எம்டிஏல நீங்கள் கட்டியிருக்கக்கூடிய கடைகள், வீடுகள், இது எல்லாமே சட்டத்தினுடைய விதிமீறல்கள் தான். இது எல்லாமே சட்டத்தை பிரேக் பண்ணி தான் கட்டியிருப்பான். அந்த இடத்துல நீங்கள் பட்டாவாது சிட்டாவாது எதுவும் இருக்காது. தேடி நல்லா பார்த்தீங்கன்னா எல்லாமே தெருவை வளைச்சி போட்டிருப்பான், சாலையை வளைச்சி போட்டிருப்பான், அந்த ஊர் அந்த ஏரியாவில் இந்த குளங்களை பூரா வளைச்சி போட்டிருப்பான். இப்படி தான் இருக்கும். அப்போ அந்த இடங்கள் எப்பொழுதும் மிகப்பெரிய தண்ணி சேர்ந்து அலை மோதுது. நம்ம ஆளுங்க இவன் எப்போ மோட்டர் வச்சு தண்ணி எடுத்து இவன் எப்போ என்ன நடக்க போகுதோ அப்படிங்கிறது தான். அப்படியே கோயம்பேடுக்கு போனீங்கன்னா கோயம்பேடு எப்போவுமே தண்ணி கிடக்கும். கோயம்பேடு வரலாறு காணாத அளவுக்கு தண்ணி இருக்கும். இந்த முறை நம்ம கோயம்பேடை செய்திகளை நம்ம பார்க்கல. அப்படியே நான் இருந்த ஊர் சாலிகிராமத்தில் தச தசரதபுரத்தில் இருந்தேன். அது எல்லாம் எப்போவுமே தண்ணி மிதக்கும், எப்போவுமே மிதக்கும். அதற்கப்புறம் அப்படியே சாலிகிராமத்துக்குள்ளே தசரதபுரத்துக்கு உள்ளே அப்படியே போனீங்கன்னா உள்ளே போனீங்கன்னா இந்த கடைசியில் அந்த வால்மீகி தெரு அப்படின்லாம் இருக்கும். அந்த பக்கத்தில் உள்ளெல்லாம் போனீங்கன்னா மொத்தமாக மூடிடும். மொத்தமாக அந்த அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு மேலே ஏறி உக்க ஸ்லாப்பில் ஏறி உட்காந்துட்டு இருப்பாங்க. கீழே தண்ணி கிடக்கும். அந்த பகுதிகள் எப்பொழுதுமே தண்ணி ஏறிடும். எப்போ மழை வந்தாலும் பாதிப்புகளுக்கு உண்டாகும். இது எப்போவுமே நடக்கிறது தான். இன்றைக்கி நேற்று புதுசெல்லாம் இல்லை. அப்படியே இந்த பக்கம் போனால் அந்த இவங்க கட்டி வச்சிருக்கிற சுரங்கப்பாதையெல்லாம் பெரம்பூர் அங்கே இங்கே எல்லாம் கட்டி வச்சிருக்கிற சுரங்கப்பாதைகள் எல்லாம் முழுமையாக தண்ணி ஒட்டு மொத்தமாக உள்ளே நிற்கிது. சுரங்கம் கிரங்கம்லாம் காணாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் நம்ம வந்து இந்த பக்கம் நீலாங்கரை பக்கம் வந்தீங்கன்னா, நீலாங்கரை பக்கத்தில் போட்ட ரோடு ரோட்டை காணோம். அதற்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய குண்டு குழிகள் எல்லாம் மூடுவதற்கு தாரை ஊற்றாமல் பெரிய பெரிய பாறைகளை தூக்கி போட்டு வச்சுவிட்டு அதுக்கு மேலே அப்படியே மொழிகிட்டு போயிருக்கிறானுங்க. கடைசியில் இப்போ மழை வந்தோன்னே மொத்தமாக மாட்டிக்கிட்டானுங்க. அது அங்கே அந்த வழியில் போகிறவங்கெல்லாம் கீழே விழுங்குறவன் மண்டை மண்டையெல்லாம் உடஞ்சி சிதறி அங்கனக்குள்ளே செத்து போயிடுவான் போல். இப்படி அதற்கப்புறம் அப்படியே டி நகர் பக்கம் வந்தால் டி நகர் பக்கம் ஒரே வெள்ளம், ஒரே தண்ணி, ஒரே மலை தான். இப்படி எல்லா பகுதிகளிலும் என்ன நடக்குதுன்னா மழைநீர் வெள்ளம் பயங்கரமாக ஏறி போய் இருக்கு. ஒவ்வொரு முறையும் பேசுகிறோம். இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். இந்த நாலாயிரம் கோடி என்னாச்சு? வடிநீர் வா அதாவது வடிகால் வாரியம் அமைப்போம் என்று கூறி மழை பேஞ்சு அரை மணி நேரத்தில் ஒரு சொட்டு தண்ணியை பார்க்க முடியாது அப்படின்னு சாமி படத்தில் வர்ற மாதிரி விக்ரம் மாதிரி டைலாக்லாம் பேசினானுங்க. கடைசியில் பார்த்தா துணை இணை முதலமைச்சர் எல்லாம் மொத்தமாக வாரி கட்டிட்டு போயிட்டாங்க போல் இந்த நாலாயிரம் கோடியை. இந்த நாலாயிரம் கோடிக்கு என்னப்பா வேலை பார்த்துருக்கிறீங்கன்னா, எங்கேயுமே இந்த நாலாயிரம் கோடிக்கு வேலை செய்யலை. பிப்பிலிப்பி பிலாப்பி. இந்த நாலாயிரம் கோடிக்கு நீங்கள் எங்கேயுமே வேலை செய்யலை. எல்லா பகுதிகளிலும் தண்ணி நிற்கிது. நேற்று பள்ளிக்கூடத்திற்கு விடுமுறை விடலை, இன்னைக்கு பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு வெறும் விடுமுறை விட்டுருக்குறாங்க. இன்றையிலிருந்து நீங்கள் இந்த மழை விட்டால் மட்டும்தான் இந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சூரியன் வந்து அதுவாக குடிச்சிட்டு போனா தான். மற்றபடி இந்த தண்ணியெல்லாம் எங்கே போய் நிற்கும்னா ஒவ்வொருத்தன் வீட்டுக்குள்ளே தான் நிற்கும். அதற்கப்புறம் நமக்கு பல வெள்ளம் வரும்போதும் நம்ம ஒவ்வொரு முறையும் போட்டு முள்ள தான் ஏறி போவோம். அதற்கப்புறம் கொஞ்சமாவது ஒரு சட்டத்திட்ட விதிமுறைகளை பின்பற்றுங்க. அளவுக்கு அதிகமாக மக்களை குடியேற்றாதீங்க. ஏற்கனவே வீடு வாசல் நிறையா வந்துருச்சுன்னா இருக்கிற இடத்தையெல்லாம் பிளாட்டை போட்டு அடைக்காதீங்க அப்படின்னு சொன்னால் அந்த அதற்கான சட்டத்திட்ட விதிமுறைகள் இங்கே கிடையாது. ஒரு சட்டத்தில் ஒரு வீடு இருக்குன்னா ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் ஒரு இடைவேளை, அதற்கப்புறம் ஒரு சட்டத்திட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு வீடு கட்டுறது, இப்படிங்கிற சட்டத்திட்டம்லாம் நம்ம ஊரில் இல்லை. நம்ம நினச்சோம்னா நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ இந்த நாலாயிரம் கோடி வடிகா இந்த நாலாயிரம் கோடிக்கு கட்டின வடிகால் என்ன ஆச்சு அப்படிங்கிறது தான் நம்ம எழுப்பப்படக்கூடிய ஒரு கேள்விக்குறி.
இந்த நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி இந்த நாலாயிரம் கோடி ரூபாய் ரோஹரா நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி இந்த நாலாயிரம் கோடியை ஆட்டை போட்டுருச்சு நம்ம திராவிட மாடல் அரசு. இந்த திராவிட டூ பாயிண்ட் ஓ இந்த மாடல் அரசு இந்த நாலாயிரம் கோடிக்கு ஒட்டு மொத்தமாக எடுத்துக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு போயிடுச்சுங்க. ஆனால் கடைசி வரைக்கும் இங்கே எல்லா பகுதிகளிலும் மக்கள் வசிக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்க, இப்போ இந்த மழைநீரில் மழை பெஞ்சு இந்த தண்ணியெல்லாம் எங்கே போகுதுன்னா, இந்த தண்ணி எல்லாம் கடலுக்கு போய் தான் சேரும். இந்த மழைநீரை சேகரிப்பதற்கு நம்மக்கிட்ட அணைகள் கிடையாது. இந்த மழைநீரை சேகரிக்கக்கூடிய திட்டங்கள் நம்மக்கிட்ட கிடையாது. இந்த மழைநீரை சேகரிப்பதற்கு நம்மக்கிட்ட குளங்கள் கிடையாது, குட்டைகளும் கிடையாது. இருக்க இருக்கிறது ஒரு வீராணம் ஏரி இருக்குது. அது நிறைஞ்சு போச்சுன்னா சென்னை அழிஞ்சு போயிடும். அதையும் நம்ம பட்டா போட்டிருப்போம், கொஞ்சம் விட்டு வச்சிருக்கிறோம். நம்ம எஸ்ஆர்எம் கல்லூரி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் காட்டாங்குளத்தூர்லாம் அதெல்லாம் பெரிய பெரிய குளங்கள் இருந்த பகுதிகள் தான், பெரிய ஏரிகள் இருந்த பகுதிகள் தான். ஏரியை நம்ம மேலே ஏறி உட்காந்துருக்குறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போது சென்னையை பொறுத்த வரைக்கும் தண்ணீரை சேகரிப்பதற்கு இடம் இருக்கா? சென்னையிலே இல்லை. தமிழ்நாடு முழுவதும் இந்த தண்ணீரை சேகரிப்பதற்கு நமக்கு ஏதாவது வழி இருக்கா? என்னென்ன வழிமுறைகள் இருக்குது? இந்த தண்ணீரை நம்ம எப்படியாவது சேர்க்க சே சேர்க்க முடியுமா? காமராஜர் காலத்தில் கொஞ்சம் கல்லணையை கட்டி வச்சுட்டு போனார். அதுக்கப்புறம் இன்றைய இருக்கக்கூடிய நீர்நிலைகளினுடைய நிலை என்ன? மழை வருது, அந்த மழை நீர் அந்த மழை நீர் எங்கே போகுது? கடலுக்கு போகுது. வெளிநாடுகள்ல எல்லாம் அமெரிக்காவாக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், நீங்கள் நீங்கள் தானே சொல்கிறீங்க வெளிநாடு பாஸ். வெளிநாடு ஒரு வெளிநாடு பெரிய நவீன வளர்ச்சி அடைந்த நாடு, டிஜிட்டல் தான் இங்கெல்லாம். எல்லாம் அப்படி காட்டிட்டு அப்படி போய்கிட்டு இருக்கலாம். உங்கள் பிறந்த தேதியை சொன்னீங்கன்னா உங்கள் முழு விவரங்களை அதில் எடுக்கலாம். அப்படி ஒரு நாடு தானே. இந்த நாட்டிலையும் மழை பெய்யுது. இந்த மழை மழை பேஞ்ச உடனே இந்த தண்ணியெல்லாம், மழை பெய்யக்கூடிய தண்ணீரெல்லாம் எங்கன்னா கடலில் கலக்கிறது இல்லை. இங்கே எல்லாத்துக்கும் ஏக்கர் கணக்கில் ஏரிகளும் குளங்களும் பெரிய பெரிய குளங்கள்லாம் இருக்குது. அதனால இந்த மழை பெய்யக்கூடிய தண்ணீரெல்லாம் அங்கே போயிடுது. இங்கே கடலுக்கு இந்த மழை நீர் கலப்பது கிடையாது. நம்ம ஊரில் பெய்யக்கூடிய மழையெல்லாம் நேராக போய் கடலில் கலக்குது. அப்போ கடலில் கலந்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து நம்ம பக்கெட் எடுத்துக்கிட்டு தெரிவோம், தண்ணி இல்லை என் வீட்டில் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதுவரைக்கும் இந்த இந்த நீரை சேமிப்பதற்கு இப்போ நமக்கு தமிழ்நாட்டில், அதாவது இந்தியாவில் சிரபுஞ்சிக்கு அடுத்து கிட்டத்தட்ட எண்ணூறு தொண்ணூறு எண்ணூறுலேருந்து தொள்ளாயிரம் கனஅடி, அதாவது ஏதோ ஒரு மில்லிமீட்டரா சென்டிமீட்டரா மழை வரக்கூடிய ஊர் நம்ம ஊர் தான். நம்ம ஊரில் தான் அதிக மழை பெய்யுது. அதுக்கப்புறம் அதிக மழை பெய்யக்கூடிய நம்ம ஊரில் நம்ம தண்ணியை சேர்க்கிறதே கிடையாது. அப்புறம் கேட்டால் வானம் பார்த்த பூமி, கிழக்கு பார்த்த பூமி, கிழக்கே போகும் ரயில் அப்படின்னு நம்ம வசனம் பேச வேண்டியது. இது வரைக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் காலங்காலமாகவே எப்போ இருக்கு, எப்படி இருக்குது? வறட்சியில் இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி வறட்சியில் கிடையாது.
சென்னை விழுப்புரத்து பக்கத்தில் இருந்தவனெல்லாம் ராமநாதபுரத்தில் வந்து பொழைச்சிட்டு போன காலங்கள்லாம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி ராமநாதபுரம் வறண்டு போய் கிடக்கு. அதை அழிச்சு ஒழிச்சு விட்டோம். இதற்கு முன்னாடி ராமநாதபுரம் என்பது, இதற்கு முன்னாடி ராமநாதபுரம் வறட்சியில் கிடையாது. அது வறட்சியில் வாழ்ந்ததல்ல, அது ஒரு செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய ஒரு பூமியாக இருந்தது. அதற்கப்புறம் இப்போ நாம் சொல்கிறோம்ல, இப்போ நாம் சொல்கிறோம்ல, என்ன சொல்கிறோம் நாம்? ஆ வானம் பார்த்த பூமி வறண்டு போய் கிடக்கு, குடத்துக்கு தண்ணி இல்லை. இப்போது மழை பெய்யக்கூடிய இந்த நீரை சேமித்து வைப்பதற்கு நம்மக்கிட்ட அணைகள் எத்தனை அணைகள் உயிரோடு இருக்குது? இது வரைக்கும் நம்ம கருணாநிதி ஆட்சியிலிருந்து எம்ஜிஆர் ஆட்சி, ஜெயலலிதா ஆட்சி, இப்போ மு க ஸ்டாலின், இப்படி எடப்பாடி பழனிசாமி, இப்போ இவங்கெல்லாம் எத்தனை அணைகளை கட்டுனாங்க? ஏதோ கலைஞர் காலத்தில் ஏதோ ஒன்று ரெண்டு சொல்லப்படுது, ஒரு ஏழு எட்டு ஒம்பதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காமராஜர் காலங்களில் கட்டப்பட்டதுக்கப்புறம் இங்கே இதுக்கப்புறம் யாராவது அணைகள் கட்டியிருக்கிறாங்களா? இல்லை. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? சரி, நம்ம சோறு தானே திங்கிறோம், நம்ம சோறு தானே திங்கிறோம். ஓட்டு போட வரும்போது யோ ஊருக்கு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு அணையை கட்டுங்கய்யா நம்ம சொல்லியிருப்போமா? எங்களுக்கு இந்த ஐநூறு கொடுக்க வேண்டாம், அந்த ஆயிரத்தை கொடுக்க வேண்டாம், இந்த நூறை கொடுக்க வேண்டாம், இந்த காசுக்கு நீங்கள் அணைகளை கட்டலாம்ல அப்படின்னு சொல்லலாம்ல. இந்த அணைகளை கட்டலாம்னு சொல்லலாம்ல. இந்த மழை நீரை ஏன் நம்ம மழை நீரை சேமிப்பதற்கு நம்மக்கிட்ட என்ன இருக்குது? குளம் இல்லை, ஒன்றும் இல்லை, குளம் இல்லை, ஆனால் கூத்தியாக தான் இருக்குது. ம் குளம் இல்லை, கொள்ளை மட்டும் அடிக்கிறோம். நம்மக்கிட்ட என்ன இருக்குது? நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லை. அப்போ இந்த மழை நீரை நாம் சேகரிப்பதற்கு நாம் என்ன திட்டங்களை முன்வகித்திருக்கிறோம்? இப்போ ஒவ்வொரு தேர்தலும் வருது, ஒவ்வொரு தேர்தலும் வரும்போது நம்ம என்ன, அவன் சொல்கிறான் நான் அதை தருவேன், இதை தருவேன், வீடை தருவேன், வாசலை தருவேன், அதை தருவேன், இதை தருவேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஓ சொல் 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 நம்ம கை தட்டுறோம். நம்மளுடைய உரிமைகளை நாம் ஏதாவது கேட்டிருக்கிறோமா? நம்மளோட உரிமை, நமக்கு என்ன வேணும், நமக்கு என்ன தேவை, இதை என்னைக்காவது நம்ம கேட்டிருக்கிறோமா? கேட்டதில்லை. நமக்கு <clears throat> ஒரு அணைக்கட்டு வேணும் கேட்டிருக்கிறோமா? கேட்க மாட்டோம். ஒரு நூறு சதவீதம் தூய்மையான ஒரு கல்வி வேண்டும் கேட்டிருப்போமா? கேட்டிருக்க மாட்டோம். நூறு சதவீதம் இலவச மருத்துவம் வேண்டும் இது வரைக்கும் கேட்டிருப்போமா? கேட்டிருக்க மாட்டோம். ஒவ்வொரு விவசாயியும் அரசு மருத்துவமனையில் போய் போடும்போது இதை இங்கே பார்க்க மாட்டோம், நீ நீ பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருன்னு சொல்கிறானே, ம் ம் இதை தூக்கிட்டு போயிருன்னு சொல்கிறானே. சகோ சதீஷ் சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் கடைசியாக காமராஜர் ஐயா அணை கட்டினாரு. உண்மை, நீங்கள் சொல்கிறது உண்மை, இல்லைன்னு நான் சொல்லலை. கருணாநிதி ஒரு எட்டு அணைகளை கட்டியிருக்கிறாருன்னு சொல்லப்படுது, அதை கொஞ்சம் ஆய்வு செய்யுங்க.
அது பொய்யா கூட இருக்கலாம், திரிச்சு எழுதப்பட்டிருக்கலாம். அதையும் கொஞ்சம் ஆய்வு செய்யுங்க, ஆய்வு செய்யுங்க. கருணாநிதி எட்டு அணை, அதாவது அங்கே கட்டியிருந்ததை இவர் கட்டி காப்பாத்தினாருன்னு உருட்டப்படுது, அதையும் கொஞ்சம் உருட்டுங்க. கர்ம வீரர் காமராஜர் கட்டினாரு, அவருக்கு அப்புறம் இங்கே யாரும் கட்டலை. ஆனால் கலைஞர் கருணாநிதியால் ஒரு ஏழு எட்டு அணைகள் தொடப்பட்டது, அதை வந்து சரிப்படுத்தப்பட்டதுன்னு ஒரு உருட்டு உருட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதையும் நீங்கள் கொஞ்சம் உருட்டுங்க, நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆகவே இங்கே நாட்டில் இருக்கிறவங்க சிந்திக்கிறாங்க என்பதை விட நீங்கள் நம்ம சிந்திச்சிருக்கிறோமா? நம்ம ஏன் சிந்திக்க மாட்டோம்? கடைசியில் ஒரு விவசாயியை தூக்கிட்டு போய் ஒரு ஒரு சாமானியன் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கிறவன் தனியார் மருத்துவமனைக்கு போய் போடும்போது இங்கே பார்க்க முடியாது, ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறானே, அந்த ஒரு மருத்துவத்தை தான் நம்ம அந்த ஒரு மருத்துவத்தை தான் நாம் அனுபவித்து கொண்டிருக்கின்றோம். நல்ல மருத்துவத்தை அனுபவிக்கிறோமா? அரசாங்க மருத்துவமனைக்கு போய் முழுவதுமாக நூறு சதவீதம் நம்மளால் ஒரு உடல் உடலை பரிசோதனை செய்து நம்மளால் வர முடியுதா? இல்லை அரசு மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் வேலை செய்கிறாங்களா? இது எல்லாமே கேள்விதான். இப்படி நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஒரு வரக்கூடிய பெய்யக்கூடிய மழை நீரை நம்ம சேகரிப்பது இல்லை. இந்த மழைநீரை சேகரிக்கக்கூடிய எந்த விதமான ஒரு மழைநீரை சேகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் பேசுகிறவங்கெல்லாம் பெரிய அரசியல்வாதி, பெரிய அறிவு ஜீவிகள், அப்படி இப்படிங்கிறாங்க. இது வரைக்கும் அணை கட்டுவதை பற்றி எந்த ஒரு அரசும் பேசுவதில்லை. நான் இந்த சமூக வலைதளங்களில் பேசுறதுல பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே அணையை ஏன்டா கட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நம்ம பேசியிருக்கிறோம். அணை கட்டுவதற்கு ஒரு வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கூட வாங்கு. தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர் இருக்கிறான், பத்து கோடி பேர் இருக்கிறான், வீட்டுக்கு ஆயிரம் கோடி ரூபா வாங்கு, வீட்டுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கு. எல்லாருடைய காசுகளையும் சேர்த்து அரசிடம் இருக்கக்கூடிய காசுகளை போட்டு ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு அணையை கட்டு, இல்லை முதல்ல பொதுவாக இருந்த ஒரு அணையை கட்டு, மழைநீரை சே சேமி. ஏன் உனக்கு அதில் என்ன பிரச்சனை? அதை செய்வதற்கு அதை செய்வதற்கு அரசியல்வாதிகளுக்கு அறிவு இல்லை. இதை செய்ய சொல்வதற்கு நமக்கும் அறிவில்லை. அப்போது மழைநீரெல்லாம் அப்படியே போயிடுது. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரோடு போட்டால் அந்த ரோட்டை காணோம். அப்போது என்ன அரசு, என்ன செயல்பாடுகள்? பூரா கல்வெட்டை போட்டு எழுதி எழுதி வைக்கிறான், இத்தனை கோடி செலவு செய்யப்பட்டதுன்னு. இவன் எங்கே கோடி செலவு பண்ணுறான்? கோடி செலவு பண்ணியிருக்கிறேன்னு எழுதி மட்டும் வச்சுட்டு போகிறான். கொள்ளை அடிப்பதும் கொள்ளை அடிப்பது மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய நிவாரண நிவாரண நி நிதி. அதற்கப்புறம் அரசு செய்யக்கூடிய அனைத்து கட்டமைப்புகளும் இப்படித்தான். இன்னைக்கு இன்னைக்கு ஒவ்வொரு விஷயங்களும் காமராஜர் ஐயா ஜாதிக்காரனுக்கு பட்டா போட்டு கொடுத்தாரு. ஆ அப்படியா? எல்லாருடைய ஆட்சியிலையும் நிறையா விடயங்கள் இருக்குது, நிறையா பிரச்சனைகள் இருக்குது. இங்கே காமராஜர், அப்புறம் காமராஜருக்கு வந்து பசும்பொன் திருமகனார் தான் காசு கொடுத்தாரு, ஆட்டை கொடுத்தாரு, மாட்டை கொடுத்தாரு, அப்புறம் இல்லைன்னா அவர் வந்திருக்க முடியுமா? அப்படியெல்லாம் பேசுனா பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இப்போ அவர் பட்டா போட்டது இருக்கட்டும், இப்போ அவர் பட்டா போட்டு போயிட்டார்ல, அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? அதுக்கப்புறம் மக்களாகிய நீங்கள் இப்போ இந்த கேள்வியை அரசியல்வாதிகிட்ட கேட்டிருப்பீங்களா? காமராஜர் பட்டா போட்டு போயிட்டார், இந்த குளத்தை இப்போ இனிமேல் எங்களுக்கு அணைக்கட்டுகள் வேண்டும் என்று நாம் கேட்டுக்கிறோமா? ம் ஒரு மாவட்டத்தில் எத்தனை அணை அணைக்கட்டு இருக்குன்னு தான் சொல்லுங்களேன் பாஸ், நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன். எங்கே அணைக்கட்டு இருக்குது? எந்த மாவட்டத்தில் அணைக்கட்டு இருக்குது? எந்த மாவட்டத்தில் நீங்கள் அணையை கட்டி வச்சுருக்கிறீங்க? எந்த மாவ மாவட்டத்தில் குள குளத்தை வச்சுருக்கிறீங்க? எல்லாத்தையும் மூடி இருக்கிறீங்க. ஆகவே இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய நிலவரத்தை பார்க்கப்படுகின்ற போது ஒவ்வொரு முறையும் வாளியில் தண்ணி அள்ளி ஊற்றவும், ஒரு மோட்டர் எடுத்துகிட்டு வந்து நான் தண்ணி எடுக்கிறேன்னு சொல்கிறதும், அதற்கப்புறம் ரெண்டு பேர் நடக்கிறது நடக்க முடியாமலும் அப்போ தான் வந்து நிற்கிறதும், கார்ப்பரேஷன் ஜீரோ, மேயர் ஜீரோ, சென்னையினுடைய இன்றைக்கி ஒட்டுமொத்த கா கார்ப்பரேஷன் முனிசிபாலிட்டி எல்லாம் ஜீரோ, எல்லாம் ஜீரோ. ஒரு பயலும் ஒழுங்காக வேலை செய்கிறதில்ல. அதற்கப்புறம் ஒன்றும் எந்த விதமான பேசிக் எக்யூப்மெண்ட்ஸ் எதுவுமே நம்மக்கிட்ட இல்லை. எந்த எக்யூப்மெண்ட்ஸையும் வாங்குறதில்ல. எல்லா காசுகளெல்லாம் கோடி கோடியாக தான் பேசுகிறாங்க. அப்போது கோடி கோடியாக பேசுகிறதுக்கு ஒட்டுமொத்தமாக கோடி கோடியாக எல்லாவற்றையும் நம்ம வாங்குறானுங்க, கோடி கோடியாக பண்ணுறானுங்க. ஆனால் அடிப்படையில் எந்த விதமான ஒரு பேசிக் எக்யூப்மெண்ட்ஸும் கிடையாது. எந்த ஒரு பேசிக் எக்யூப்மெண்ட்ஸும் கிடையாது. அப்போது எந்த பேசிக் எக்யூப்மெண்ட்ஸும் இல்லாமல் நாம் இருக்கிறோம். ஒரு மழைநீர் வருது, ஒரு மழை வருது, அந்த தண்ணீரை எடுப்பதற்கு இப்போ தான் இவன் போய் நம்ம வயக்காட்டில் பம்ப் செட் மோட்டர் எடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். எந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறோம்? என்ன நிலைகளில் இருக்கிறோம்? ரொம்ப ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். வளர்ச்சி அடைந்த வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடுன்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஊர் உலகத்தை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வளர்ந்துட்டோம், எல்லார் கையிலையும் நம்ம வளர்ந்துட்டோம்னா செல்லு கையில் இருக்கிறதா நம்ம வளர்ச்சின்னு நினைக்கிறோம். அதற்கப்புறம் டிவியில் பாட் பாட்டு பாடு கேட்குறது, ஆடல் பாடல் பார்க்குறது, நாடகம் பார்க்குறது, படங்கள் பார்க்குறது, இதுதான் நம்மளுடைய வளர்ச்சின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். கையில் எல்லார்ட்டையும் செல்ஃபோன் இருக்குது, இதுவும் ஒரு வளர்ச்சின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். நீரின்றி அமையாது உலகு.
நீர் இல்லைன்னா அந்த உலகமே இல்லை. நீர் இல்லைன்னா இயற்கை இல்லை. நீர் இல்லைன்னா நல்ல நிலங்கள், விவசாய நிலங்கள் இல்லை. ஒட்டுமொத்தமாக நீர் இல்லைன்னா மனித இனமே அழிஞ்சு போயிடும். அந்த நிலைக்கு நம்ம ஊர் தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கு. மழை நீரை சேமிப்பதற்கு துப்பு கிடையாது. மழை நீரை நாம் அதை சரியாக பயன்படுத்துவதற்கு நம்மக்கிட்ட துப்பு கிடையாது. மானங்கெட்ட திராவிட கட்சிகளுக்கு வாக்களித்து நம்மளும் நாசமாக போய் நம்மளும் நாசமாக போய் அதற்கப்புறம் நம்மளோட வாழ்க்கையும் நாசமாக போய் அதற்கப்புறம் நம்மளுடைய அடுத்து வருகின்ற தலைமுறையும் நாசமாக போய் இப்படி எல்லாமே நாசமாக போய்கிட்டு இருக்கு. அதனால் இங்கே பொறுத்த வரைக்கும் இங்கே பொறுத்த வரையில் ஒரு மழைநீரை சேகரிப்பதற்கான எந்த விதமான துப்பும் இல்லை நம்மக்கிட்ட. இந்த திராவிட கட்சிகள் வந்த பிறகு, காமராஜர் ஐயாவிற்கு பிறகு இந்த நாட்டில் காமராஜர் ஐயாவிற்கு பிறகு ஒரு பயலும் அணையை கட்டலை. கருணாநிதி எட்டு அணையை திருத்தினாருன்னு சொல்லி திராவிடம் திருடிட்டு போயிடுச்சு. அதற்கப்புறம் இந்த திராவிடம் இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக இந்த இயற்கை வளங்களை கொலை பண்ணுவதும் கொள்ளையடிப்பதும் இந்த வேலைகளை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. பாட்டிலுக்கு பத்து ரூபா தண்ணி கொடுத்தாங்க அம்மையார். பத்து ரூபா ஒரு பாட்டிலு. நம்ம ஊரில் என்னமோ தண்ணியே கிடைக்காத மாதிரி பத்து ரூபாய்க்கு ஒரு பாட்டில் வாங்கணும். அப்போ நம்ம எந்த அளவிற்கு காசுக்கு ஒரு ஒரு இவ்வளவு பெரிய நிலப்பரப்பு கொண்ட ஒரு ஊரில் காசு கொடுத்து பாட்டில் வாங்கி தண்ணி குடிக்கிற அளவிற்கு நம்ம ஊர் ஒரு காலத்தில் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கொண்டு வரப்பட்டது. அப்போவே நம்ம பாதி அழிஞ்சிட்டோம். நம்ம ஊர்களில் நம்ம ஊர்களில் ஒரு கிராமத்தில் போய் ஒரு முகவரியை கேட்டோம்னா தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. யாரும் வந்து வாட்டர் பாட்டிலில் கொடுக்க மாட்டாங்க, செம்பில் அள்ளி கொடுப்பாங்க. அப்படி இங்கே பொறுத்த வரைக்கும் அப்படியே அள்ளி செம்பில் எடுத்துட்டு வந்து தண்ணியை கொடுப்பாங்க, குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஊரில் தண்ணிக்கு காசே இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் தண்ணிக்கு நம்ம ஊரில் காசு கொண்டு வந்தான். வெளிநாடுகளினுடைய கலாச்சாரம் தண்ணியை கொண்டு வந்தாங்க, பாட்டிலில் அடைச்சி விற்றாங்க. அது ஒரு வேறு விஷயம், நம்ம அதை பற்றி பேச வேண்டியதில்லை. ஆனால் நம்ம ஊரில் நம்ம அரசே தண்ணியை பாட்டிலில் போட்டு பத்து ரூபாய்ன்னு விற்க ஆரம்பிச்சிச்சு. அதை விட அயோக்கியத்தனம் இந்த உலகத்தில் அப்போவே ஆரம்பிச்சிருச்சு. இங்கே திராவிட கட்சிகள் அணைகள் கட்டுவதில்லை, அணைகள் கட்டுவதற்கான முயற்சிகள் எடுப்பதில்லை, அணைகள் கட்டுவதை பற்றி யோசிப்பதும் இல்லை, அடுத்த கட்டமாக எதையுமே அவர்கள் சிந்திப்பதும் இல்லை. இப்படி அயோக்கிய அயோக்கியம் அயோக்கியத்தனம் செய்வதை மட்டுமே இந்த திராவிட கட்சிகள் முதன்மை கொள்கை கோட்பாடுகளாக அவங்க எடுத்துக்கிட்டு போகிறாங்க. இந்த திருட்டம் அவர்களினுடைய இந்த நிலைகளும் தொடர்ந்து கொண்டே இருக்குது. சென்னையில் மழைநீர் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. அந்த மழைநீரை சேமிப்பதற்கு நம்ம எந்த ஒரு வழியும் இல்லாமல் கடலில் விட்டுட்டு நாம் எல்லாம் தத்தளித்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் பத்து நாள் கழித்து நம்ம தண்ணி இல்லைன்னு சொல்லுவோம். வாழ்க்கை, நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம தான் முடிவு செய்கிறோம். வாக்குகளை எவனுக்கு போடணுங்கிறத விட இவனுக்கு போடக்கூடாதுங்கிற முடிவை நம்ம என்னைக்கு எடுக்கிறோமோ அன்னைக்கு தான் திருந்துவோம். இந்த திராவிட திருட்டு திராவிடத்திற்கு நீங்கள் வாக்களிக்கும் வரையில் நீங்கள் முன்னேறப் போவதும் இல்லை, நீங்கள் அழிவது ஒளிவது உறுதி என்பது தெளிவாகுது. நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன் சமூக ஆர்வலர்.